CSK RCB match யார் பக்கம் போகும்?
சென்னை தான் ப்ரோ ஜெயிக்கும்.
RCB தான் சார் ஜெயிக்கும்.
கண்டிப்பா csk தான்.
csk ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
csk தான்.
கன்ஃபார்ம் csk தான்.
csk
csk தான் ப்ரோ ஜெயிக்கும்.
csk ஜெயிக்கும்னு நான் நம்புறேன்.
5 தடவை கப்பு வின் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இது 18வது எடிஷன். நம்பர் 18 ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் ஆப்வியஸ்லி இருக்குது. அதை அவங்க கரெக்டாக பயன்படுத்தி அந்த ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி போனாங்கன்னா அவங்களும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
RCB வந்து லைனப்பும் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது ப்ரோ. ஏன்னா வந்து ஃபில் சால்ட் இருக்கான், கோலி, அவங்க தான் நல்லா அடிப்பாங்க. ஆக்சுவலி ஃபில் சால்ட்னா வந்து like 16 run rate per over இருக்கும். ஸோ குறைச்சி எடை போட முடியாது. பட் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் csk தான் மோஸ்ட்டாக ஜெயிக்கும்.
என்னதான் பேட்டிங் சூப்பராக இருந்தாலும் கொஞ்சம் பவுலிங் வீக்கு தான்.
சென்னை rcb match எல்லா மேட்ச் மாதிரியும் இந்த ஒரு மேட்சும் வந்து ரொம்ப ஒரு மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மேட்ச். இதில் என்னென்னா, இப்போ எப்படி நம்ம சென்னை மும்பை கூட ஒரு இது நடந்துச்சோ அந்த மாதிரியே rcb கூடயும் வந்து சென்னை செம்மையாக வின் பண்ணுன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த rcb இந்த சென்னைன்ற ஒரு வெஞ்சன்ஸ் ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு டீம் இல்லை, மக்கள் தான் உருவாக்கிட்டாங்க. ஏன்னா rcbயில் இருக்க பிளேயர்ஸுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர்ஸ் இருக்காங்க. விராட் கோலி சார் சொல்லவே முடியாது. தோனி நம்ம cskல இருக்கிறவர் முக்கால்வாசி பேர் வந்து இன்றைக்கி csk வந்து பேசுறதுக்கு காரணம் நம்ம தலை. ஸோ தோனி, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருடைய ஒரு இதுவாக தான் அந்த மேட்சை வந்து பார்க்குறாங்க. இதை தாண்டி என்ன நடக்குதுன்னா, இங்கே வந்து நம்ம இந்த பெங்களூர்காரங்க கிட்ட தோத்ததுனால மேட்ச் நாங்கள் கப்பே அடிக்கலனாலும் பரவாயில்ல, நாங்கள் cskவை ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு போன வருஷம் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு வைரலாக அந்த இது ஆனதுனால இப்போ இந்த மேட்சோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் csk தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி csk csk தான். Lion is always a lion. இதை வந்து எப்போவுமே வந்து லயன் ப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த வாட்டியும் கண்டிப்பாக அதை ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். But always we stand for CSK. And rcbயும் நல்ல டீம் தான், அது வின் பண்ணாலுமே எங்களுக்கு சந்தோஷம் தான். But always we stand for CSK.
ஏன்னா ரெண்டு பேரும் ஒவ்வொரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க.
அதுதான்.
டிஃபெண்டிங் சாம்பியனோட rcb KKR Eden கார்டன்ல போய் அடிச்சு ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த மாதிரி நடக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து full and full spin pitch, இது நம்ம சென்னை பிச்சு. அதனால் இங்கே சென்னை இதில் ரச்சின் ரவீந்திரா இருக்கார், அஸ்வின் இருக்கார், ஜடேஜா இருக்கார், நூர் அகமது இருக்கார். இத்தனை பேர் இருக்கும்போது அவங்க
குருணால் பாண்டியா இருக்காரு, சுயாஷ் சர்மா இருக்காரு, லியாம் லிவிங்ஸ்டன் இருக்காரு.
இருக்காரு. அவர் நீங்கள் சொன்ன குருணால் பாண்டியா ஆகட்டும் அந்த சர்மா ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் வருஷத்துக்கு ஒரு தடவை விளையாடுறவங்க. ஐபிஎலுக்கு மட்டும்தான் விளையாடுறவங்க, மற்றதுக்கு விளையாட மாட்டாங்க. ஆனால் சென்னையில் இருக்கவங்க எல்லாருமே வருஷம் ஃபுல்லாக விளையாடுற கிரிக்கெட்டில் இருக்கிறவங்க. நூர் அகமது ஆகட்டும், அஸ்வின் இப்போ தான் ரிட்டையர்மெண்ட் கொடுத்த ஒரு 2 months தான் ஆச்சு.
அஸ்வின் ரிட்டைர்மெண்ட்
மற்ற 3 பேரை சொல்கிறேன், ஜடேஜா சொல்கிறேன், நூர் அகமது சொல்கிறேன், ரச்சின் ரவீந்திரா சொல்கிறேன். அவங்க எல்லாமே கண்டினியூ விளையாண்டுருக்கவங்க. அந்த டீமில் இருக்கவங்க எல்லாமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஐபிஎல் மட்டும்தான் வராங்க போகிறாங்க. அதோட cricket வாழ்க்கை அவ்வளோதான் அவங்களுக்கு.
ஏன்னா அவங்க பேட்டிங் லைனப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பில் சால்ட்டு, விராட் கோலி, ரஜத் பட்டிதார், தேவ்தத் படிக்கல், அதுக்கப்புறம்
படிக்கலெல்லாம் நீங்கள் பேட்ஸ்மேன் நீங்கள் சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். லாஸ்ட் இயர் ஐபிஎல்ல 7 மேட்ச்சில் சேர்த்து 38 ரன் அடிச்சிருக்காரு லாஸ்ட் இயரில். நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். பிலிப் சால்ட் இந்த வருஷம் சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே எதுவும் ஆடல, இந்தியா சீரீஸ்லேயே எதுவும் ஆடல. போன மேட்ச் ஆடி இருக்காரு, ஓகே. அவரையெல்லாம் சொல்ல முடியாது. அந்த நம்ம ஸ்ரீகாந்த் சொல்கிற மாதிரி பட்டா லேக்கியம் படாட்டி பாக்கியம் அதை சொல்லுவார், அந்த மாதிரி தான். பட்டா உண்டு, இல்லைன்னா இல்லை.
அதனால் இந்த மேட்ச் சென்னை பக்கம் தான் போகும்.
சென்னை பக்கம் தான் போகும். அதே மாதிரி அங்கே நடக்கிற டீமில் அங்கே நடக்கிற மேட்ச்சில் RCB ஜெயிப்பாங்க. அவங்க ஹோம் கிரவுண்டில் அவங்க ஜெயிப்பாங்க. CSK ஹோம் கிரவுண்டில் csk ஜெயிப்பாங்க.
அதாவது இப்போ ஹோம் கிரவுண்டுன்னு தனியாகவே பிரிச்சிட்டிங்க.
அந்த மாதிரி தானே இருக்குது. இப்போ csk rcb வந்து ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி அந்த அளவுக்கு ஹைப் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. டிக்கெட் ரேட்டு உங்களுக்கே தெரியும். கவுண்டரெல்லாம் பிளாக் பண்ணியாச்சு.
ஆன்லைன்
ஆன்லைன் தான் போயிட்டுருக்கு. வெளியில் பிளாக்ல விற்கிறவங்க 8,000 10,000 12,000 விற்றுட்டு இருக்காங்க. மக்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க டிக்கெட் வாங்குறதுக்கு.
சரி, ஏதாவது பார்த்து வீடியோ பார்த்து யாராவது டிக்கெட் ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நன்றி சார். RCB கப் அடிக்கட்டும். எல்லாருக்கும் ஃபேன்ஸாக, csk ஃபேன்ஸாக எல்லாருக்கும் அது சந்தோஷம் தான். சென்னை விஸ் RCB சென்னையில் நடக்க போகிற மேட்ச்சு. இந்த மேட்ச்சு ஆர்சிபியா சென்னையா?
ஆர்சிபியா சென்னையானா ஆர்சிபின்னு சொல்லுது மனசு, இருந்தாலும் சென்னை ஜெயிச்சிருவாங்க சார்.
எப்படி, ஏன், என்ன காரணம்?
ஒன்றும் இல்லை சார், சென்னையை பொறுத்தவரைக்கும் ஸ்பின்னர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அங்கே வந்து பேட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஸோ இவர் தான் அடிக்கணும், நம்ம கோலி அடிச்சா தான் உண்டுன்ற மாதிரி நிலமை இருக்குது.
Kohli, Salt, Liam Livingstone, Rajat Patidar.
sir அவங்க எல்லாரும் அந்த காலத்துலேருந்து ஆடுனுக்கிறவங்க தான் சார். விராட் கோலி மட்டும் தானே சார் RCB பெர்ஃபார்ம் பண்ணுகிறாரு. அதனால் அவர் அடிச்சா ஜெயிச்சிருவோம், இல்லைனா இல்லை சார்.
ஏன்னா கேகேஆருக்கு எகென்ஸ்டா பில் சால்ட்டு பேய் அடி அடிச்சாரு. வருண் சக்கரவர்த்தி பால யாராலையுமே அடிக்கவே முடியாது, அந்த அடி அடிச்சாரு வருண் சக்கரவர்த்தியை.
ஆனால் சென்னையில் வச்சு நம்ம ஸ்பின்னர் அடிக்க முடியாதுல்ல சார். சென்னை ஸ்பின்னர்ஸ் அடிக்க முடியாது, அது ஒத்துன்னு தானே சார் அவங்க.
அதனால
அதனால் சென்னை ஜெயிச்சிரும், இருந்தாலும் RCB ஜெயிச்சா சந்தோஷம்.
ஈசாலா கப் யாருக்கு?
ஈசாலா கப்பு நமதே RCB.
இப்போ ஏற்கனவே நடந்த மும்பை மேட்ச்சில் பார்த்தோன்னா சிஎஸ்கேவோட பேட்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது. 155 தான் டார்கெட்டு. அதை அடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 20 ஓவர் வரைக்கும் எடுத்துக்கிட்டாங்க. ஆர்சிபியில் அதை விட ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் வச்சுருக்காங்க. அதனால ஆர்சிபிக்கு வாய்ப்புகள் இல்லையா?
RCB எப்படி ப்ரோ சொல்கிறது? இவன் சென்னை ஃபர்ஸ்ட் பேட்டிங் வச்சு கம்மியாச்சானா RCB வேணா சொல்லலாம். மற்றபடி சென்னை தான்.
ஆனால் டாஸ் முக்கியமான விஷயமா இருக்கும்.
டாஸ் இது
டாஸ் வின் பண்ணி என்ன சூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
டாஸ் வின் பண்ணி சென்னை பவுலிங்கு தான் கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு பேருமே ஒவ்வொரு வெற்றியிலேருந்து வராங்க. டஃபஸ்ட் பேட்டிலாக இருக்கும். இது ஸ்பின் ட்ராக்கு சென்னைக்கு தானே அசிஸ்ட் பண்ணும் இது ரொம்ப.
பட் ஆனால் உங்களுக்கு சென்னைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆர்சிபிலும் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஸோ ஆனால்
அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இல்லை. அஸ்வின், ஜடேஜா அவங்க லெவலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆர்சிபியில் கிடையாது.
இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம் இல்லை, அந்த கேமு கொண்டு போகிறது தானே முக்கியம். எக்ஸ்பீரியன்ஸுன்றது இருந்தால் எதுவும் பண்ண முடியாது. அங்கே கேம் யாரோட டேவாக இருக்கோ அந்த டேவாக தான் இருக்க முடியும். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல போனால் இங்கே ரஜத் படிதார் தான் இருக்கார். அவர் போகிற ஸ்பின்னுக்கும் அடிக்கிறதுக்கும் ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது யாருக்கிட்டையும். அவங்க டீம்லேயும் தூபே இருக்கார் ஸ்பின்னர் ஆடுறதுக்கு. ஸோ அதனால் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
அதனால இந்த மேட்ச் 50-50 டஃப்பாக.
50-50 தான். நான் யாரும் சொல்ல முடியாது. csk தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, rcb தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆனால் உங்கள் உள் மனசு யார் ஜெயிக்கணும்னு சொல்லுது?
50-50. ஃபுல் மனசு rcb தான் ஜெயிக்கணும்னு தோணுது.
ஓகே, யார்? விராட் கோலிக்காக.
விராட் கோலிக்காக. ஏன்னா
உங்களுக்கு தோனியும் பிடிக்கும்னு சொன்னீங்க.
பட் தோனியும் பிடிக்கும். பட் ஆனால் அவங்க விராட் கோலிக்கு அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பண்ணுறோம், அவ்வளோதான். ஏன்னா தோனி வச்சு தான் அங்கே ஸ்கேமே நடக்குது. தோனி பிடிக்கலன்னு சொல்லலை, ஆனால் csk ஃபேன்ஸே தோனி ஜடேஜா அவுட் ஆகணும் அவுட் ஆகணும்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. ஒரு கிரிக்கெட்டரை கிரிக்கெட்டை மாதிரி பார்க்கணும். தற்கூரிங்களே வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது.
அவங்களும் நல்லா ஸ்பின் வச்சிருக்காங்கல்ல, குருணால் பாண்டியா இருக்காரு, லயம்
ஒரே ஒரு பிளேயர் தான் இருக்காரு.
சுயாஷ் சர்மா இருக்காரு, கேகேஆர்லேருந்து எடுத்திருக்காங்க. அவரும் நல்ல மிஸ்ட்ரி ஸ்பின்னர் தான் அவரு.
ஆனால் இருந்தாலும் csk ஸ்பின்னர்ஸ் மாதிரி வராது.
ஓகே, யாரு இந்த மேட்ச்ல டாப் ஸ்கோரராக இருப்பா?
ருத்ராஜ், விராட் கோலி.
ப்ரோ, அது பவுலரோட வேரியேஷன் பொறுத்து ப்ரோ.
ஆமாம்.
அவர் லைக் எப்படி காமிக்கிறார், அந்த பால் யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பால் வந்து ஒரு 10 ஓவர்ஸ் கழிச்சு போட்டாருன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லா ஸ்பின் லைக் ஆகும் அந்த ட்ராக்குக்கும் அந்த பழைய பாலுக்கும். பட் லைக் முன்னாடியே அவருக்கு ஓவர் கொடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் ரன்ஸ் லீக்காக நிறைய வாய்ப்பு இருக்குது.
இல்லை, தோனி வந்து முன்னாடி வந்து I think ஒரு கான்வர்சேஷன் ருத்ராஜ் கிட்ட வச்சுட்டு அவர் வந்து ஒரு அவர் தான் ஆக்சுவலி கைடே பண்ணுவார் ருத்ராஜை. ஸோ தோனி கைடன்ஸில் நமக்கு நிறையா ட்ராஃபீஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு just it's league match. So இது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு 99% சான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்கேன். ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் என்னென்னா rcb க்கும் இந்த csk பெரிய மேட்ச்சு. நம்மளை வச்சு செஞ்சுட்டாங்க. நிறைய csk ஃபேன்ஸ்லாம் வந்து பெங்களூரில் வச்சு அவங்கள ரோட்லேயே வர முடியல. ஸோ இந்த வாட்டி ரொம்ப எல்லாருமே சென்னை அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஆமாம், அவ்வளோதான்.
இந்த வாட்டி அப்படியே ஆப்போசிட்டாக பண்ண போகிறாங்க.
இந்த வாட்டி செஞ்சு விட தான் போகிறாங்க, பார்க்கலாம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்சு rcb வின்னு, இங்கேயும் சென்னையும் ஒரு மேட்ச் வின்னு.
ஓகே,
இந்த பேட்டில் டஃப்பாக தானே இருக்கும்.
ஆமாம், ரெண்டு பேரும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் ப்ரோ. ஆனால் இருந்தாலும் நம்ம தானே csk தான்.
எதனால் உங்களுக்கு csk பிடிக்கும்? ஏன் csk ஜெயிக்கும்?
ஏன் csk ஜெயிக்கும்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே ப்ரோ csk தான். ஃபஸ்ட்டு ஐபிஎல்லேருந்தே csk ஃபேன்ஸ் தான் நாங்கள்லாம். ஸோ csk தான் ப்ரோ. எதனால் ஜெயிக்கணும்லாம் இல்லை, நம்ம டீம் ஆக்சுவலாக இந்த வருஷம் டீம் எல்லா டீமுமே நல்லா தான் இருக்குது. எல்லா டீமும் நல்லா தான் இருக்குது. எல்லாமே 200 அடிக்கிறாங்க. என்னென்னா நம்ம ஆளுங்க இன்னும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக ஃபஸ்ட் மேட்ச் தான் முடிஞ்சிருக்கு. எல்லா டீமில் என்னென்னா நிறைய பேர் ஒரு 20 பால்லே 50 அடிக்கிறாங்க, 18 பால் 50 அடிக்கிறாங்க. நம்ம ஆள் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வாட்டி ஒரு 200 ப்ளஸ்னால் முடிச்சிடலாம்.
ஏன்னா இந்த சென்னை பிச் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்பின் ட்ராக்கு.
ஓகே, அஸ்வின் இருக்கார், நூறு இருக்கார்.
சென்னை வந்து மூணு ஸ்பின்னரை வச்சு அட்டாக் பண்ணுறாங்க. நூர் அகமது இருக்காரு, அதோட ஜடேஜா ஜட்டு இருக்காரு.
ஆமாம், ஜட்டு இருக்கார் நம்ம. ஆமாம்,
அது மாதிரி அவங்க சைடு எடுத்துக்கிட்டா கிருணால் பாண்டியா இருக்காரு, லயம் லிவிங்ஸ்டோன் இருக்காரு, சுயாஷ் சர்மா இருக்காரு.
ஓகே ஓகே,
அவங்களும் நல்லா டாப் குவாலிட்டி ஸ்பின்னர்ஸு.
நம்மக்கிட்ட நல்லா பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க,
கேகேஆர் கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆமாம்
அவங்களும் strong batting lineup. Virat Kohli, Rajat Patidar, Devdutt Padikkal, Liam Livingstone, Tim David, பேர்களே இவ்வளோ பெருசாக இருக்கே.
ஆமாம், பேருங்களே பெருசாக தான் இருக்குது. நம்மக்கிட்டே ஆளுங்க இருக்காங்க. நீங்கள் கிரவுண்ட் போனீங்கனாலே இல்லை, நீங்கள் ஒரு விக்கெட் விழுந்தாலே நம்ம தலைக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. பார்க்கலாம், நம்ம வெயிட் பண்ணுறோம். மேட்ச்சு நாளைக்கு தானே மேட்ச்சு?
நாளைக்கு தான்
ஆ ஓகே, நாளைக்கு தான் மேட்ச்சு.
யாரு செய்வா இன்னைக்கு?
csk தான் ப்ரோ செய்வாங்க.